பாடல் பெற்ற சிவன் தலங்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் சிதம்பரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவேட்களம் அப்படிங்கிற கோவில். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு சிவபெருமான் பாசுபதாஸ்திரம் அப்படின்னு ஒரு டிவைனான அஸ்திரம் ஒன்றை, பவர்ஃபுல்லான வெப்பன் ஒன்றை கொடுத்த தலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, பாரத போர், மகாபாரத போர்ல ஜெயிக்கிறதுக்காக எல்லா விதமான அஸ்திரத்தையும் அர்ஜுனன் வந்து அவங்க அப்பாவான இந்திரன் கிட்ட இருந்து வாங்கிட்டார். ஆனா ரொம்ப முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான பாசுபதாஸ்திரத்தை சிவபெருமான் கிட்ட தான் வாங்க முடியும். அதனால நீ காட்டுக்கு போய் தவம் பண்ணுன்னு அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் அட்வைஸ் பண்றாரு. அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வந்த அர்ஜுனன் கடுமையான தவத்தை சிவனை நோக்கி இருக்கிறாரு. எங்க இந்த பவர்ஃபுல்லான வெப்பன் அர்ஜுனனுக்கு கிடைச்சிருமோ அப்படின்னு யோசிக்கிற துரியோதனன் ஒரு பன்றி அனுப்புறான். பன்றி வடிவில் இருக்கக்கூடிய முகாசுரனை அர்ஜுனனின் தவத்தை கெடுப்பதற்காகவே அனுப்புறான். உடனே சிவபெருமான் பார்வதி தேவியோட அந்த பன்றியை கொல்றதுக்காக காட்டுக்குள்ள வராரு. இந்த பன்றி மீது அர்ஜுனனும் அம்பெய்கிறான், சிவபெருமானும் அம்பெய்கிறாரு. ரெண்டு அம்புகள் அந்த பன்றியின் மீது படுது. யார் இந்த பன்றியை கொன்றது அப்படின்னு ஒரு பிரச்சனை எழும்புது. சிவபெருமான்னு தெரியாமையே அவர் கூட கடுமையான சண்டையை போடுறான் அர்ஜுனன். ஒரு கட்டத்துல அந்த சண்டையோட வேகத்துல அவனுடைய வில்லை கொண்டு சிவபெருமானோட முதுகுல ஓங்கி அடிச்சிடுறான். அந்த அடி உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்கள் முதுகுலையும் விழுந்த அடி மாதிரியே இருந்துச்சு. அப்போ இந்த இடத்துல சிவபெருமான் பார்வதி தேவியை சாந்தப்படுத்தி, தேவி நீ லோகமாதா, இவன் அர்ஜுனன் சின்ன பையன், அவன் ஒரு குழந்தை, அந்த குழந்தைய நீ அடிக்கிறது நான் பண்ண திருவிளையாடல், நீ இங்க இருந்தேன்னா ரொம்ப கோவப்படுவ, கோவப்படாத, குணத்தோட இரு, நல்ல நாயகியா நீ பாட்டுக்கு இரு அப்படின்னு சொல்லி சாந்தப்படுத்துறாரு. அதனால இன்னைக்கும் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தேவியின் பெயர் சர்க்குண நாயகி, நல்ல நாயகி அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த போர்ல என்ன பண்றாரு சிவபெருமான் அப்படின்னா, அர்ஜுனனை அவரோட காலால தூக்கி எறிகிறார். சிவபெருமானுடைய பாதம் பட்ட உடனேயே இது யாரு, என்ன ஏது அப்படின்னு அர்ஜுனனுக்கு எல்லாமே புரிஞ்சிருது. பார்வதி தேவியையும் வணங்குறான், சிவபெருமானையும் வணங்குறான். இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல வந்து விழுந்தவன் எந்திரிச்சு அவங்க ரெண்டு பேரையும் வணங்கி பாசுபதாஸ்திரத்தை பெற்றுட்டு போறான். இன்னைக்கும் அர்ஜுனன் அடித்த தடம் சிவபெருமானோட சிவலிங்கத்து மேல நம்மளால பார்க்க முடியும். இந்த கோவில் சிதம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கு. 2000 வருஷம் பழமையான கோவில். சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் வழங்கிய கோவில். இங்க இருக்கக்கூடிய அம்பிகை நல்ல நாயகி அம்பிகை அப்படின்னு 4 கரங்களோட இருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு ஞான சம்பந்தர் ஒரு முறை சிதம்பரம் நடராஜரை பார்க்க வரும்போது இந்த கோவில்ல தங்கிட்டு அதுக்கப்புறம் போய் சிதம்பரம் நடராஜரை பார்த்துருக்கிறாரு. இந்த கோவிலை பாடும்போது வாழ்க்கையில சிறப்போட இருக்கணும், ரொம்ப சிறப்புகள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா திருவேட்களத்துக்கு ஒருத்தர் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த தலத்தை அம்பிகைய பெண்ணில் நல்லாள் அப்படின்னும், பாராட்டியிருக்கிறார். இந்த திருத்தலம் பேச்சு குறைபாடு உள்ளவர்கள் வந்து வழிபட்டு சென்றாங்க அப்படின்னா இங்க பிரசாதமா தரக்கூடிய மண் உருண்டை அதை சாப்பிட்டா நல்ல பேச்சு வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருமணத்தடை உள்ளவர்களும் இந்த திருத்தலத்து வந்து நிறைய பலன் அடைஞ்சிட்டு போறாங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சாஸ்திரப்படி ஒரு கோவிலுக்கான அமைப்பு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதுபடி கட்டப்பட்ட ஒரு கோவில் இந்த கோவில். பல்லவ அரசர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து 1914 கருங்கற்களால் மறுபடி செப்பனிடப்படுது. சிறப்பான ஒரு கோவிலாக இருக்கக்கூடியது. இந்த கோவிலில் அம்பிகையின் சன்னதியில் 4 தூண்களில் அர்ஜுனன் ஆயுதத்தை வைக்கிறது, காலில் நின்னு தவம் புரிகிறது, இறைவன் வந்து வேடனா வர்றது, சிவனும் அர்ஜுனனும் சண்டை போடுறது மாதிரியான பல விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தூண்களில் சிற்பங்களாக வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப சிறப்பு மிகுந்த கோவில். தேவார பாடல்கள் பாடப்பட்ட திருத்தலங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு திருக்கோவிலாக இந்த கோவில் இருக்குது. காவிரி நாட்டு வடகரையில் இருக்கக்கூடிய இரண்டாவது திருத்தலம் பாசுபதேஸ்வரர் உடனமர் சர்க்குண அம்பாள் நல்லநாயகி அம்பாள் கிருபா தீர்த்தத்தோடு மூங்கிலை தலவிருட்சமாக கொண்ட திருவேட்களம் அப்படிங்கிற ஊர். இன்னைக்கு மாவட்டம் அது கடலூரா இருக்கு. திருவேட்களத்து பாசுபதேஸ்வரரை வழிபட்டால் நம் வாழ்வில் குறையொன்றுமில்லை.